இப்போ கால்களில் விலங்கிடப்பட்ட யோசேப்பு, அந்த கால்களில் இருந்து விலங்குகள் அறுபட்ட போது அவனுடைய கால்கள் சிங்காசனத்தில் மேல் உட்கார்ந்தது. அதுவரைக்கும் சிறைச்சாலையில் கால்களில் விலங்கிடப்பட்டிருந்தவன் இப்ப அந்த கால்களில் இருக்கிற விலங்குகள் அறுபட்ட போது அவன் அடுத்த ஸ்டெப், அவன் கால் எங்க வச்சான் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, அவனுடைய கண்கள் ரதங்களை கண்டன. சிறைச்சாலையிலிருந்து கால்களில் இருக்கிற விலங்குகள் அறுபட்டு வெளியே வர்றான். அவன் சிறைச்சாலை கதவுகளை திறந்து அப்படியே வெளியே வரும்போது அவனுக்கு முன்னாடி ரதங்கள் நின்றது என்று வேதம் சொல்லுகிறது. அது சாதாரணமான ரதம் அல்ல, ராஜாவின் அரண்மனையிலிருந்து அவனுக்காகவே பிரத்யேகமாய் அனுப்பப்பட்ட ரதம். உங்களுக்காகவே அந்த ராஜாவின் அரண்மனையிலிருந்து பிரத்யேகமாய் அனுப்பப்படுகிற ரதங்களில் உங்கள் கால்கள் ஏறி நிற்க போகிறது. If you believe, விசுவாசித்தால் இந்த காலை நேரத்திலே தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.